கூடிய விரைவில் ethirneechal season two வர இருக்கா? திருசெல்வம் சாரே இதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். ethirneechal serial ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. இப்ப சீரியல் முடிஞ்சதை யாராலையும் ஏற்றுக்க முடியல. ரசிகர்கள் எல்லாம் சீசன் டூ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில janani சக்தியை வச்சு சீசன் டூ எடுங்க அப்படின்னு சொல்லி திருசெல்வம் அவர்கிட்ட எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி திருசெல்வம் அவரை வந்து டேக் பண்ணி ஒரு சில விஷயங்களை ரசிகர்கள் எல்லாம் கேட்டதுக்கு அவரு அவருடைய இன்ஸ்டா பக்கத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, பயணங்களும் மனிதர்கள் சந்திப்புகளும் எப்பொழுதும் நம்மை புதுப்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதனால அவரு என்ன சொல்ல வராரு, அடுத்த சீரியல் எடுக்க போறாரா, அடுத்த பாகம் வர இருக்கா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரொம்பவே இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீசன் டூ கொண்டு வாங்க, இல்லைன்னா கோலங்கள் சீசன் டூவாவது கொண்டு வாங்க அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா திருசெல்வம் சாரோட சீரியல் ஏதாச்சும் இப்ப வரப்போகுதா இல்ல இன்னும் கொஞ்ச நாள் ஆகுமா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சீக்கிரமா திருக்குமரன் அவர்களோட அடுத்த சீரியல் வர இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. சோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ethirneechal season two எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு சீரியல் ரசிகர்களும் விடாம கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க.